திமுக மக்கள் எழுச்சியோட ஒரு முப்பெரும் விழாவை நடத்தியிருந்தாங்க அப்படின்னா ப்ரமோஷனுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க தேவையில்ல. தோல்வி அடைந்த ஒரு நிகழ்ச்சிக்கு திமுக எப்படியெல்லாம் முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமா இருக்கு. ஓகே, திமுகவோட இந்த முப்பெரும் விழா முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஒரு பித்தலாட்டம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். நேற்று முன்தினம் கரூர்ல திமுகவோட முப்பெரும் விழா நடந்துச்சு. இந்த முப்பெரும் விழா மிக பிரம்மாண்டமா கொள்கை கூட்டத்தோட கட்டுப்பாடோட நடந்துச்சு அப்படின்னு திமுக உடன் பிறப்புகள் சோசியல் மீடியால ரொம்ப பெருமையா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கூட்டம் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிற உண்மை எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஓகே, இதெல்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்க, இந்த முப்பெரும் விழா நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் திமுக ஒரு ப்ரமோஷன்ல ஈடுபட்டிருக்காங்க. அதாவது இன்ஸ்டாகிராம்ல இருக்க பல பேருக்கு காசை கொடுத்து இந்த முப்பெரும் விழாவை ப்ரமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீ ஆயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தாலும் சரி, அஞ்சு லட்சம் ஃபாலோவர்ஸ் வச்சிருந்தாலும் சரி, இந்த காசை புடி, எங்க முப்பெரும் விழாவை புகழ்ந்து பேசி வீடியோ போடு, என்ன பேசணும் அப்படிங்கிற கண்டென்ட்டை நாங்களே கொடுத்துட்றோம் அப்படின்னு திமுக இப்படி ஒரு ப்ரமோஷன் வேலையில ஈடுபட்டிருக்காங்க. இன்ஸ்டாகிராம்ல இருக்கவங்களும் காசு வந்தா போதும் அப்படின்னு அவங்க எழுதி கொடுத்ததை அப்படியே படிச்சு வீடியோவா இறக்கிட்டாங்க. அதுவும் திமுகவினர் எப்படி எழுதி கொடுத்திருக்காங்க அப்படின்னா, கரூர்ல பிரம்மாண்டமான சம்பவம் நடந்திருக்கு. திமுக முப்பெரும் விழால ஒரு லட்சம் சேர் போட்டிருக்காங்க. அது பத்தாம ஒன்றரை லட்சம் பேர் திடலுக்கு வெளியில தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் அப்படின்னு உறுதிமொழி எடுத்திருக்காங்க. இப்படி அவங்களே கண்டென்ட் எழுதி கொடுத்து எல்லாரையுமே படிக்க வச்சிருக்காங்க. சரி, இதை கூட விட்டுறலாம். ஆனா ஒரே கண்டென்ட்டை ஜெராக்ஸ் எடுத்து எல்லாருக்குமே கொடுத்ததுதான் பெரிய காமெடியா இருக்கு. ஓகே நண்பா, திமுகவோட இந்த புது ப்ரமோஷனை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.